வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் உங்கள் எல்லோருக்குமே இருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த நம்பிக்கை உங்களுக்கும் இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியும். ஏன்னா அந்த நம்பிக்கை தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கு. நம்முடைய முயற்சியும் இறைவனுடைய அருளும் ஒன்று சேரக்கூடிய பட்சத்தில் நம்முடைய முன்னேற்றத்தை யாராலையுமே இங்கே தடுக்கவும் முடியாது, கெடுக்கவும் முடியாது. ஏனென்றால் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், அது சொந்தமாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, தற்போதைய காலகட்டத்தில் யார் மனசில் எந்த எண்ணத்தோடு நம்மளை பார்க்குறாங்க, எப்படி பேசுகிறாங்க, நமக்கு நல்லது நினைக்கிறாங்களா இல்லையான்றது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. உண்மையை சொல்லணும்னா இந்த காலகட்டத்தில் செல்வாக்கான நபர்கள், நல்ல செழிப்பான நபர்கள், அதிர்ஷ்டத்தை பெற்ற நபர்கள் யார் அப்படின்னா உண்மையான உறவுகளை அருகில் கொண்டவர்கள் தான். உங்கள் லைஃப்பில் உங்கள் மேலே, உங்கள் முன்னேற்றத்தின் மேலே, உங்கள் ஆரோக்கியத்தின் மேலே, உங்கள் சந்தோஷத்தின் மேலே உண்மையான அக்கறை கொண்ட நபர்கள் உங்கள் பக்கத்தில் இருந்தால் நீங்கள் தாங்க அதிர்ஷ்டசாலி, நீங்கள் தான் கோடீஸ்வரன், நீங்கள் தான் லட்சாதிபதி, நீங்கள் தான் நிம்மதியான வாழ்க்கை வாழ்பவர், எல்லாமே நீங்கள் தான். ஏன்னா இப்போது இந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்ட மனிதர்கள் அமைவது தான் பெரிய கஷ்டம். நீங்கள் நல்லா சம்பாரிச்சிடலாம், வீடு வாசல் வாங்கிடலாம், கார் வாங்கிடலாம், ஏன் ஊரில் நல்ல பேரும் வாங்கிடலாம், எல்லாமே பண்ணிடலாம். ஆனால் இந்த உண்மையான உறவுகள், சொந்த பந்தங்கள், நண்பர்கள் இது அமையிறது ரொம்ப கஷ்டம். ஏன் குறிப்பாக இந்த பதிவில் நான் இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறேன்னா, ஏன்னா இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசிக்காரங்க. அதனால இந்த விஷயங்கள்லாம் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ நான் சொன்ன ஆரம்பத்தில் கொடுத்த அந்த இன்ட்ரோடக்ஷனே தெரியும் உங்கள் லைஃபுகளை நீங்கள் என்னென்ன விஷயத்தை இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, என்னென்ன ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. நான் சொன்ன விஷயங்கள்லேயே உங்கள் லைஃப்பில் பல மாற்றத்தையும் திருப்பு முனையும் ஏமாற்றத்தையும் பார்த்துட்டீங்க. அதனால தான் நான் ஆரம்பிக்கும் போதே அந்த சில விஷயங்களை சொல்லி நான் ஆரம்பித்தேன். இப்போது இந்த பதிவில் தனுசு ராசிக்காரங்களுக்காக தான் இந்த பதிவு. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்கள், உங்கள் கணவன், உங்கள் மனைவி, யார் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் குழந்தைங்க தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். அவங்களுக்கான வாழ்க்கையில் ஒரு நல்ல வழிக்கான ஒரு கதவை திறந்து விடுவதற்கான ஒரு கணிப்புகளாக இது இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஆன்மீகமாகட்டும், ஜோதிடமாகட்டும், நீங்கள் எந்த ஒரு துறையை எடுத்துக்கிட்டாலும் அது நமக்கு முன்னேற்றத்தை தருவதற்கான பாசிட்டிவான விஷயங்களை தான் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும். நம்ம வந்து அந்த ஒரு விஷயத்தை கேட்டு நெகட்டிவாக ஆயிடக்கூடாது. ஆகவே இந்த கணிப்புகளும் தகவல்களும் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இதுவரை நீங்கள் பார்த்த சோதனைகளை தாண்டி நீங்கள் சாதனைகளை அடைய போகிறீர்கள் அப்படின்றதுல எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து பதிவை பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். கந்திருஷ்டி சாம்பிராணி நிறைய நபர்கள் ஆர்டர் பண்ணி ரொம்ப மனசே நிறைவாக இருக்குது, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லது நடக்குதுன்னு சொல்லி நீங்கள் திரும்ப வாய்ஸ் ரெக்கார்டில் அனுப்பி திரும்ப திரும்ப ஆர்டர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஐயா, ரெடி பண்ணது எல்லாமே கொடுத்துட்டோம். இப்போ ஒரு அஞ்சு ஆறு நாள் வெயிட் பண்ணி தான் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாயிருச்சு. அதனால் ஆர்டர் பண்ணிக்கோங்க, ஒரு நாலு நாள் வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. அந்த அளவுக்கு நல்ல மாற்றத்தை, நல்லதை உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வரும். அதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம். அப்படி ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு nine three four five three nine seven nine six seven WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஜாதகம் கணிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நான் ஒரு விஷயத்த சொல்லிடணும். ஐயா, ஒரு ஒரு ரெண்டு வாரம் ஒரு ரெண்டு வாரம் டைம் தாங்க. ஏன்னா ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணவங்களுக்கே டைம் பத்த மாட்டேங்குது. அவசரம் தான் நிறைய பேர் கேட்குறீங்க, உங்கள் சூழ்நிலை புரியுது, எல்லாருக்கும் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஆனால் என்னென்னா, சரி இவர்கிட்ட அனுப்புனா ஏதோ ஒரு தீர்வு கிடைக்குமோ அப்படின்னு நம்ம வார்த்தைகளில் நிறைய நம்பிக்கை நிறைய பேருக்கு வந்திருக்கு. அந்த நம்பிக்கை இன்னை வரைக்கும் நம்ம காப்பாற்றிருக்கோம். எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. சரி, நம்ம ரொம்ப நேரம் பேச வேணாம். இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கான விஷயத்தை நம்ம உடனே பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்கள் யாருங்க? யார் இவர்கள்? எப்படிப்பட்டவர்கள்? எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க? இனி என்ன பண்ணா இவங்க மாறுவாங்க அப்படின்றத இப்போ பார்ப்போம். ஐயா, தனுசு ராசிக்காரர்கள் குரு பகவான் ஆளக்கூடிய இந்த தனுசு ராசியை சேர்ந்தவர்கள் செல்வாக்கு மிக்கவர்களாக வாழணும்னு நினைப்பாங்க. அந்த வைராகியம் இருக்கும். சும்மா சாதாரண வைராகியம்லாம் இல்லை. ஒருத்தர் இவங்களை கே ஒரு அசிங்கப்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க, கேவலப்படுத்திட்டாங்கன்னா தனுசு ராசிக்காரங்க சாகிற வரைக்கும் மறக்க மாட்டாங்க. அதை ஆழ் மனதில் விதைச்சிருவாங்க. யார் யார் வந்து இவங்களை அவமானப்படுத்துனாங்களோ அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டக்கூடிய அந்த சூழ்நிலையை உருவாக்காம விட மாட்டாங்க. அதற்காக போராடக்கூடிய நபர்கள். அந்த போராட்டத்தில் வெற்றி அடைஞ்சாங்களா இல்லையான்றதான் அவங்க லைஃப்க்கான சக்சஸ். அதுதான் சக்சஸா ஃபெயிலியரான்றது அவங்க லைஃப்ல அவங்க போராடக்கூடிய விஷயங்கள் தான். ஏன்னா தனுசு ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை தான் லைஃப்ல எப்பவுமே அடிமனசுல வச்சுக்கணும். என்னன்னா, பொறுத்தார் பூமி ஆழ்வார். அவசரம் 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 தான் அவங்க லைஃப்ல மைனஸ். அவசரம் வேண்டாம். அவசரத்தினால நீங்க என்னென்ன விஷயங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்கன்றது தனுசு ராசிக்காரங்களுக்கு தான் தெரியும். உங்க ஆழ் மனசுல நீங்க பழைய நினைவுகளை எல்லாம் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்க எந்தெந்த இடத்துல அவசர முடிவுகள் எடுத்து வேற ஒருத்தர் பேச்சை, மற்றவர்கள் சொன்ன சில முடிவுகளை நீங்க நடைமுறைப்படுத்தி அதனால என்னென்ன மாற்றத்தை ஃபேஸ் பண்ணீங்கன்றது நீங்க பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு மன அழுத்தத்தையும் மன வருத்தத்தையும் கொடுத்துருக்கும். பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க கல்வி, கல்வித்துறை, நிர்வாகம், மருத்துவம், ஆன்மீகம், அரசியல், நீதித்துறை இது போன்ற இடங்கள், இது போன்ற அமைப்புகளில் நல்ல சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது ராசிப்படி பார்த்தோம்னா சுயஜாதகப்படி அவர்களுக்கான மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கும். பிறரின் மதிப்பு மரியாதையை பெறக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. அது முக்கியமாக தன்மானம் அப்படின்றது அந்த ஒரு விஷயத்துல இவங்க யாருக்காகவும் இறங்கி போக மாட்டாங்க. அந்த தன்மானம் விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. சகல வித்தைகளையும் கற்றுத்தரக்கூடிய குரு பகவான் இந்த ராசியை ஆள்வதால கல்வி, புத்தகம், புத்தக வியாபாரம், அதுபோல் இந்த ஹோட்டல் தொழில் பண்ணுறது, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் இதில் எல்லாம் ஜாம்பவான்களாக இவர்கள் திகழ்வார்கள். ஆனால் பாருங்க, இதே ராசியிலே நான் சொல்லியிருக்கேன் எல்லா பதிவுலையும், இதே ராசியிலே ஏழையும் இருப்பாங்க, பணக்காரங்களும் இருக்காங்க. ஐயா ஏன் இந்த வேறுபாடு? ஏன் பணக்காரன் ஏன் ஏழை, இந்த ரெண்டு வேறுபாடு? ஒரே ராசி தானே ஐயா. ஒவ்வொருத்தருக்கும் அவரவர்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து பலன்கள் மாறுன்றது இங்கே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு என்னன்னா ஐயா, ஜாதகத்தில் சில அமைப்புகளே இல்லைனாலும் நம்ம முயற்சி பண்ணியாதான் அதை நல்ல உள்ளது நல்லதை உள்ளே கொண்டு வர போராடி தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா தனுசு ராசிக்காரர்களை சேர்ந்தவர்களுக்கு இந்த குடும்ப வாழ்க்கையில பொறுப்புகள் அதிகரிக்கும். அது கரெக்டாக இந்த முப்பது வயதை தாண்டும் பொழுது, முப்பது வயதை தாண்டும் போது எல்லாத்துக்கும் பொறுப்பு தாங்க அதிகரிக்கும் நீங்கள் கேட்கலாம். ஆனால் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு கூடுதல் பொறுப்புகள் வரும். அது வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை ரீதியாகவும் இருந்தாலும் சரி. சரிங்களா? பெரும்பாலும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மேஷம், அப்புறம் பார்த்தீங்கன்னா மிதுனம், அப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்மம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னி, கூடவே மீனம்னு வச்சுக்கலாம், மீனம் கூட வருவாங்க. இவங்க எல்லாமே நல்ல நட்புடன் திகழக்கூடிய நபர்களாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த ராசி கூட ஒத்து போகிற ராசியா இவங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல தனுசு ராசிக்கு உரிய ராசி கல்னு எடுத்துட்டீங்கன்னா புஷ்பராகம். புஷ்பராகம் கற்கள் தான் இவர்களுக்கு வந்து ஏற்ற ஒரு கல். அது மட்டும் இல்லாம இவர்கள் வாழ்க்கையில இருபத்தி மூன்று வயது, இருபத்தி ஏழு வயது மற்றும் முப்பத்தி ரெண்டு வயது பாருங்க, இருபத்தி மூணு, இருபத்தேழு, முப்பத்தி ரெண்டு இந்த வயதில் இருக்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா கரெக்டாக பாருங்க, இந்த காலகட்டம், இந்த வயதிற்கான காலகட்டத்தில் ஒரு மாற்றத்தை பார்த்துருப்பீங்க. ஒன்று வேலை ரீதியாக இல்லை வாழ்க்கை ரீதியாக ஏதேனும் ஒரு மாற்றத்தை இந்த வயதில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இவர்களை பொறுத்தளவுக்கு, தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தற்போதைய காலகட்டம், அது இப்போ வரக்கூடிய மாதம் எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல கேது பகவானும் மூன்றாம் இடத்துல ராகு பகவானும் இருக்காங்க. ஐந்தாம் இடத்துல சுக்கிர பகவான். இதனால வண்டி வாகனம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். சரிங்களா? உருவாகுச்சு, நீங்க வண்டி வாங்க போறீங்க அப்படின்னா முதல்ல வண்டி வாங்கிட்டு குலதெய்வ கோயிலுக்கு போய் மனதார ஒரு பூஜையை போட்டுட்டு வண்டி ஓட்ட ஆரம்பிங்க. அதே போல நிலம் நிலம் வாங்கிறதுக்கான அமைப்புகள் இருக்கு. நிலம் வாங்கிறதுக்கான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகு உருவாகுது அப்படின்னா பத்திரங்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும். பத்திரங்கள் விஷயத்துல அந்த செக் பண்ணி பார்த்து தான் நீங்க எடுக்கணும். அந்த ஒரு விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு. அதே போல கணவன் மனைவி உறவுல இந்த காலகட்டம் விட்டு கொடுத்து போக வேண்டிய காலகட்டம். நீங்க உங்களுக்குள்ள ஒரு ஈகோ இருக்கு, ஒரு பிரச்சனை இருக்கு, சண்டை இருக்கு அப்படின்னு நீங்க இதை நீங்க லூஸ்ல விட்டீங்கன்னா நடுவில் வந்து இந்த பிரச்சனையை அதிகப்படுத்தக்கூடிய சில சொந்த பந்தங்கள் வருவாங்க. நீங்கள் தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஒரு ஃபார்முலாவை மைண்டில் வச்சுக்கோங்க. அது முக்கியமாக இந்த திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்க கணவன் மனைவிக்குள்ள பிரிவே வரக்கூடாது. சண்டை பிரச்சனை முடிஞ்ச அளவுக்கு வர, எந்த வீட்லேயும் கணவன் மனைவிக்கு சண்டை வராமலாம் இருக்காது, அது வரும் போகும். ஆனால் இந்த நிரந்தர பிரிவு, பெரிய ஒரு இடைவெளி, ரெண்டு பேர் மேலேயுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு பாசம் குறைதல், இதையெல்லாம் தயவு செஞ்சு தனுசு ராசிக்காரங்க சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா தனுசு ராசியில பிறந்த ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் திருமண வாழ்க்கையில கணவன் மனைவி ஒற்றுமை மட்டும் உங்களுக்கு இருந்துட்டா யாருமே உங்களுடைய முயற்சியையும் முன்னேற்றத்தையும் தடுக்க முடியாது. ஆனா இந்த கணவன் மனைவி உறவுல உறவில் இருக்கக்கூடிய அந்த தனுசு ராசிக்காரங்க அவங்களுக்குள்ள நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அது முக்கியமாக திருமண வாழ்க்கையில சண்டை வர்றது, பிரச்சனை வர்றது, அடிக்கடி வந்து இந்த பிரிவுகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்பட்டுட்டு இருக்கு. அதை நீங்கள் சரி பண்ண குலதெய்வ வழிபாடு நிச்சயமாக தேவை. சரிங்களா? இந்த காலகட்டம் தனுசு ராசியில் பிறந்த பெண்களுக்கு சுக்கிர பகவானால நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும். உங்களுடைய கல்விக்கேற்ற வேலை கிடைக்கும். உங்களுடைய முயற்சிக்கேற்ற இடத்துல நல்ல சம்பளத்துல ஒரு வேலை கிடைக்கும். அந்த செய்தி உங்களை தேடி வரும். சரிங்களா? அதே போல மாடலிங் துறை, ஐடி துறை, கலை, சினிமா, இந்த ஊடகங்களில் இருக்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு வாய்ப்பை உருவாக்கக்கூடிய காலம் இது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வர்றது கொஞ்சம் சிரமம் தான். அதை நான் ஓப்பனாக சொல்கிறேன். வாய்ப்புகள் தேடி வர்றது கஷ்டம். ஆனால் வாய்ப்பை உருவாக்க வேண்டிய நேரம். இதை மட்டும் தனுசு ராசிக்காரங்க சரியாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எந்த ஃபீல்டில் இருக்கீங்களோ அந்த ஃபீல்டில் உங்களுக்கான இடத்தை, உங்களுக்கான அஸ்திவாரத்தை பலமாக கட்டமைப்பு செய்ய ஒரு சில வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் உருவாக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். வேலை சார்ந்த மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க. இந்த இடம்னால இன்னும் பெஸ்ட்டான இடத்துல வேலை கிடைக்கணுன்ற ஆர்வம் அதிகமாயிருக்கு, தேடல் அதிகமாயிருக்கு. கடந்த இரண்டு வருடத்தில் த தனுசு ராசிக்காரர்களில் சில பேர் வேலைகளை இழந்திருப்பீங்க. வேலைகளை இழந்து அடுத்த வேலைக்காக இன்னமே போராடி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க பயணத்துல கவனம் செலுத்தணும். கவனம் தவறக்கூடாது. பயணத்தில் இருக்கும் பொழுது கவனம் தவறக்கூடாது. ஆனால் இப்போ அதை இதையும் யோசிச்சு ஒரு மைண்ட் டிப்ரெஷனில் தான் இருக்கீங்க. தயவு செஞ்சு அதை டிராவல் டைம்ல காட்ட வேண்டாம். கேது பகவான் ஒன்பதாம் இடத்துல இருப்பது தனுசு ராசிக்காரர்களுடைய தந்தையின் உடல் நலத்துல கவனம் தேவை. அப்பாவை கூப்பிட்டு போய் ஏதாவது செக் பண்ணி பாருங்க, உடம்ப செக் பண்ணி பாருங்க. இப்போ அப் ஒரு மாதத்துக்கு இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது ஒரு மேனுவலாக ஒரு செக்கப் பண்ணிக்கோங்க, எப்படி இருக்காரு என்ன ஏதுன்றது எல்லாமே. அதே போல் அடுத்த மாதம் முடியறதுக்குள்ளே அந்த சுவாமிமலை முருகன் கோவிலுக்கு சென்று வந்தீங்கன்னா, வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக போங்க தனுசு ராசிக்காரங்க. சுவாமிமலை முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது தடைகள், ஏன்னா தற்போது அதிக தடைகளை தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த தடைகளை உடச்செறிஞ்சு நீங்கள் மேலே வரணும்னா சுவாமிமலை முருகன் கோவில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பார். விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபடுவது காரிய தடைகளை விலக்கும். நீங்கள் இன்னொரு விஷயத்த வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக பண்ணுங்க. என்னன்னா, தனுசு ராசிக்காரங்க வீட்டு பக்கத்தில் முருகன் கோவில் இருந்தால், நல்லா புரிஞ்சுக்கோங்க, வீட்டு பக்கத்தில் முருகன் கோவில் இருந்தால் நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா? நெல்லிக்காய் ஐயா, பெரிய நெல்லிக்காய், இந்த மர நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தர் ஊரில் ஒன்று சொல்லுவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா மர நெல்லிக்காய் தான் அதிகமாக கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த பெரிய நெல்லிக்காய், இந்த நெல்லிக்காவை பத்து ரூபா இல்லை இருபது ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க போதும். பத்து ரூபா நான் இருபது ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டு அந்த நெல்லிக்காவை எடுத்துகிட்டு வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமையாக பார்த்து போனீங்கன்னா அங்கே கோவிலில் உள்ள பூசாரிக்கிட்ட இந்த நெல்லிக்காவை கொடுத்து முருகனுடைய பாதத்தில் வைத்து பூஜை பண்ணி தர சொல்லுங்க. அவர் கொண்டு போய் அந்த நெல்லிக்காவை முருகனுடைய பாதத்தில் வைப்பார் பார்த்தீங்களா? அந்த ஒரு நொடி உங்கள் கண்களை மூடி ஆழமாக முருகப்பெருமான்ட்ட அடுத்து உங்கள் வாழ்க்கையில் நியாயமான கோரிக்கைகள் என்ன நடக்கணுமோ அதை மனதார வேண்டிக்கோங்க. திரும்ப அந்த நெல்லிக்கனிகளை அந்த பூசாரி கொண்டு வந்து கொடுக்கும்போது வாங்கி முதல் நெல்லிக்காய் அதுலேருந்து நீங்கள் தான் எடுத்துக்கணும். ஐயா, முதல் நெல்லிக்காய் முருகனுடைய பாதத்திலிருந்து வந்த அந்த நெல்லிக்கனிகள், நெல்லிக்கனினாவே முருகனுக்கு உகந்தது தான். இப்போ உங்கள் கைக்கு வந்திருக்கு, முருகனுடைய பாதத்தில் இருந்து உங்கள் கைக்கு வந்திருக்கு. அதிலிருந்து முதல் நெல்லிக்காவை பெறுவதே கோடி புண்ணியம். அந்த முதல் நெல்லிக்காய் நீங்கள் எடுத்துக்கிட்டு மற்ற நெல்லிக்காய்களை கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்துருங்க. சரிங்களா? நீங்கள் எடுத்த நெல்லிக்காவை வீட்டுக்கு கொண்டு போய் பூஜை அறையில் வச்சிருந்து ஒன் ஹவர் கழித்து எடுத்து நீங்கள் சாப்பிட்ருங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் இந்த வழிமுறையை ஒன்பது வாரம் அல்லது பதினோரு வாரம் அல்லது ஏழு வாரம் இதில் ஏதாவது ஒரு எண்ணிக்கையை எடுத்துக்கிட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமையானால் போயிட்டு வந்து நீங்கள் இந்த வழிபாட்டை பண்ணிங்கன்னா நினைத்த காரியம் கைகூடும், தடைகளை தகர்த்து எறிவீர்கள். எது எதெல்லாம் நமக்கு மட்டும் எங்க, ஏன்னா பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்க நடக்குது நினைக்கிறது என்னன்னா, எங்க எல்லாரும் ஒரு விஷயத்த பண்ணுறப்ப கரெக்டாக நடக்குது, நானுன்னு போய் நின்னாதான் கிடைக்க மாட்டேங்குது, வரமாட்டேங்குது, தாமதமாகுது, தடைகளை கொடுக்குது, தோல்வி அடைகிறேன், ஏன் எனக்கு மட்டும் ஏன் அப்படின்ற கேள்வி அதிகமாக இருக்கும் தனுசு ராசிக்காரங்க லைஃப்பில். எனக்கு மட்டும் ஏன் இது நடக்குது அப்படின்ற வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்தியிருப்பாங்க அவங்க லைஃப்பில். அப்படிப்பட்ட அந்த தடைகளை இந்த ஒரு சில சக்தி வாய்ந்த வழிபாடுகள் உங்களுக்கு தகர்த்து எறியும். அதே போல் மனதை, நான் எப்பவும் சொல்கிறதா, மனதை பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் ஐயா, நம்ம நல்லபடியாக வாழ இரண்டு வழிகள் இருக்குது. ஒன்று நம்ம ஜாதகம், சரிங்களா? ஆனால் இதில் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் ஐயா, எல்லோருக்கும் ஜாதகங்கள் எல்லா நேரமும் பிறந்ததுலேருந்து இறப்பது வரைக்குமே யோகத்தை தரக்கூடிய நேரங்கள்லாம் இல்லை, சரிங்களா? கிரகங்கள் மாற மாற பலன்களும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இன்னொரு வழி இருக்குது, அது என்னன்னா பிரபஞ்சம், சரிங்களா? இப்போது ஜாதக ரிலேட்டடாக போனீங்கன்னா தான் உங்களுக்குன்னு வந்து உங்கள் ராசி கட்டம் என்ன சொல்லுது, நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த இடம், உங்களுக்கான தசாபுத்தி என்ன சொல்லுது, இவை எல்லாமே ஜாதக ரிலேட்டடாக போனீங்கன்னா. பிரபஞ்சம் ரிலேட்டடாக போகக்கூடிய நபர்களுக்கு ஜாதகம் தேவையில்லை. அந்த இடத்துல நீங்கள் எந்த நீங்கள் எந்த நேரத்தில் பிறந்தீங்க, நீங்கள் என்ன ராசி, என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, இதெல்லாம் அங்கே தேவையில்லை. அங்கே என்ன பவர்ஃபுல்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் தான். நீங்கள் எந்த மாதிரி எண்ணத்தை நோக்கி போகிறீங்க, எப்படிப்பட்ட ஆளுக்கோட பழகிட்டு இருக்கீங்க, எந்த வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்துகிறீங்க, நீங்கள் நெகட்டிவாக யோசிக்கிறீங்களா பாசிட்டிவாக யோசிக்கிறீங்களா, எந்த மாதிரி நபர்களுக்கு மத்தியில் இருக்கீங்க அப்படின்ற இந்த இந்த அடிப்படை விஷயங்களை பொறுத்து தான் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நல்லது கெட்டதும். இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ உங்களுக்குன்னு வந்த ஜாதகம், நீங்கள் பிறக்கும் பொழுது எழுதப்பட்ட ஜாக ஜாதகத்தில் எந்த மாற்றத்தையும் பண்ண முடியாது, எந்த கரெக்ஷனும் பண்ண முடியாது, சரிங்களா? அங்கே என்ன இருக்குன்னு வேணால் நம்ம தெரிஞ்சுக்கலாம், அதற்கான வழிபாடுகள் வேணால் நம்ம பண்ணலாம், சரிங்களா? ஆனால் பிரபஞ்சம், அந்த ஈர்ப்பு, பிரபஞ்சத்திடமிருந்து வரக்கூடிய இந்த ஈர்ப்பு சக்தியை பெற்று விட்டீர்கள் என்றால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் லைஃப்பில் நல்லது உள்ள கொண்டு வந்துடலாம் பிரபஞ்சத்தின் சக்தியால். இங்கே பலரும் அதை அடைஞ்சிருக்காங்க. அந்த சக்தி ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதாவது யூனிவர்ஸ் தான், லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் நிறையா பதிவுகளில் பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில் எல்லாமே. ஐயா, நல்லதை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்கணும். நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் அந்த கட்டம் சரியில்லை, இந்த கட்டம் சரியில்லை, நேரம் சரியில்லை, இன்னும் பத்து வருஷத்துக்கு நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், பாஞ்சு வருஷத்துக்கு என் லைஃப் இப்படி தான் அப்படின்னு நீங்கள் ஏற்றுக்கிற வரைக்கும் அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அடிப்படை விதிகளை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அதுக்காக நீங்கள் ஜாதகத்தில் ஒரு விஷயம், உங்கள் ஜாதகம் சுய ஜாதகம் பார்த்து உங்களுக்கு இந்த ப்ராப்ளம்லாம் இருக்குன்றதுக்காக இல்லை அதெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேன், நான் பாட்டுக்கு எனக்கு தோன்றதான் பண்ணுவேன்னுலாம் நீங்கள் பண்ணிடக்கூடாது. அடிப்படை விதிகளை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அந்த நேரத்தில் உங்களுக்கு பெரிய முதலீடு பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா, பண்ணாதீங்க. ஆனால் அதுக்குன்னு சும்மாவும் உட்காந்துடாதீங்க. அந்த நேரத்தில் தான் நீங்கள் புத்திசாலித்தனமாக யோசிக்கணும். என்னன்னா, சரி அதிக முதலீடு பண்ணாதானே ப்ராப்ளம், குறைந்த முதலீட்டில் ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கான வழிகளை தேடுங்க.
அதன் மூலமாக நல்லதை உள்ளே கொண்டு வாங்க. ஐயா, எந்த காலகட்டமாக இருந்தாலும் நல்லதை உள்ளே கொண்டு வரதுக்கான வழிகளை நீங்கள் கையில் பிடிச்சி உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா தான் நீங்கள் புத்திசாலியாக வாழ முடியும். கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்றதை அமைச்சிக்க முடியும். நீங்கள் நேரம் காலம் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு தான் என் ஜாதகத்தில் நல்ல நேரம் வருது நீங்கள் உக்காந்தீங்கன்னா இந்த பத்து வருடம் உங்களை வேற மாதிரி கொண்டு போய் விட்டுரும். புரியுதுங்களா? நேரம் காலம் ரொம்ப முக்கியம். காலத்தை வீணடிப்பவன் வாழ்க்கையவே வீணடிக்கிறான்னு அர்த்தம். நேரம் காலத்தை மட்டும் தயவு செஞ்சு வீணடிச்சிடாதீங்க. புரியுதுங்களா? கோ பல கோடிகள் கொடுத்தாலும் இந்த காலகட்டம் நமக்கு திரும்ப கிடைக்காது. தயவு செஞ்சு தனுசு ராசிக்காரங்க உங்களுடைய வேல்யூ என்னன்றது நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க எல்லாமே நம்ம லைஃப்பில் இப்படி தான், என்ன நமக்கு பாசிட்டிவாக நடக்க போகுது. தயவு செஞ்சு இந்த எண்ணங்களே வேண்டாம். நல்லதை உருவாக்கக்கூடிய ராசி நீங்கள். நம்ம இதுக்கு முன்னாடி எல்லா ராசியும் சொன்னோம். ஆனால் அங்கே வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்கன்னு தான் சொன்னோம். ஆனால் தனுசு ராசிக்காரங்களுக்கு தான் நான் குறிப்பாக சொல்கிறேன், வாய்ப்பை உருவாக்கிக்கோங்க. நீங்கள் வாய்ப்புக்காகலாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே கிடைக்காது, லேட் ஆகும். பொண்ணு இல்லை, உங்கள் சுயஜாதகத்தில் நல்ல நேரம் எப்போன்னு கேட்டு அந்த நேரத்துக்கு வெயிட் பண்ணிங்கன்னா வெயிட் பண்ணி தான் ஆகணும். அந்த கிரக நிலைகள் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தாங்க ஆகணும். ஆனால் அந்த வெயிட் பண்ணக்கூடிய காலகட்டம் ஒரு மாதமாக இருந்தால் சரி, மூணு மாதமாக இருந்தால் சரி, அஞ்சு வருஷமாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? பத்து வருடமாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? அவ்வளோ நாள் நம்ம ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணோம் அப்படின்னா அந்த காலங்கள் எவ்வளோ விலைமதிப்பு இல்லாதது. அதை நம்ம மதிக்கலைன்னா அது திரும்ப நம்மளை ரொம்ப ஃபீல் பண்ண வச்சிடும். காலத்தை மட்டும் மதிக்க கற்றுக்கணும் நம்ம, அது ரொம்ப முக்கியம். நேரம் காலத்தை என்னைக்கு வீணடிச்சிடக்கூடாது தனுசு ராசி நண்பர்களே. முக்கியமாக உங்களுக்கு சொல்கிறேன், சோம்பல்ன்ற ஒரு விஷயம் அப்பப்போ உங்களை அஃபெக்ட் பண்ணிகிட்டே இருக்குது. நீங்கள் உற்சாகமாகவே இருந்தாலும் அப்பப்போ சோம்பலுக்கு போயிடுறீங்க, கொஞ்சம் மைண்ட் டிப்ரெஷன் ஆயிடுறீங்க, தனிமையை தேடுறீங்க. உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கிட்டே இருங்க, ரெஃப்ரெஷ் ஆகிட்டே இருங்க. கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை நல்லபடியாக அமைச்சுக்கோங்க. பெரும்பாலும் உங்களுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் சில நேரங்களில் உங்களுக்கு மாற்று கருத்துக்களை தெரிவிப்பாங்க, உங்களுடைய பேச்சுக்கு கரெக்டாக வரமாட்டாங்க. ஆனால் அதுக்காக நீங்கள் சண்டை பிரச்சனை வாக்குவாதங்கள்னு போனீங்கன்னா அது இன்னும் பெருசாகிட்டே போகும். இதனால தான் பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்களில் இந்த நாற்பது வயது நாற்பத்தஞ்சு வயது அடையிறப்பெல்லாம் அவங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா அந்த நிம்மதியே இல்லாத லைஃபு எதுக்கு இருக்குன்னே தெரியல அப்படின்ற மாதிரி வார்த்தைகள்லாம் நிறைய பயன்படுத்துவாங்க. ஏன்னா அவர்கள் லைஃப்பில் ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் தான். ஆகவே இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கான வாழ்க்கை முறை, வரக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்க போது, எந்தெந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த விஷயத்தையும் வெளியே சொல்லாமல் பண்ணுங்க தனுசு ராசி நண்பர்களே. எல்லாத்தையும் இப்போ ஒன்றும் இல்லை, நாளைக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன்னா உடனே அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போய் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா பிஸ்னஸ் ரிலேட்டடான ஆளுங்கக்கிட்ட பேசுங்க. கஸ்டமரை வரவழைக்கணும்னா நீங்கள் வெளியே சொன்னால் தான் வருவாங்க, அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் அதுக்காக போய் சொந்தக்காரங்கிட்ட நண்பர்கள்ட்ட யார் உங்களுக்கு நல்லது நினைக்கிறாங்க கெட்டது நினைக்கிறாங்க தெரியாமல் எல்லாருக்கிட்டையும் போய் சொன்னீங்கன்னா எல்லாரிடமிருந்தும் ஆசீர்வாதங்கள் வருவது இல்லை. யாரும் மனதார இங்கே ஆசீர்வாதம் பண்ணுறது இல்லை. நீங்கள் நல்லா இருக்கணும்னு யார் எப்படி நினைக்கிறாங்கன்னு இங்கே தெரியல. யாரையும் நம்மளால் ஸ்கேன் பண்ணி அவங்க மனசுக்குள்ளே போயெல்லாம் பார்க்க முடியாது. நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க, நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த பதிவை எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. நடைமுறையில் எது சாத்தியமோ அதை நம்புங்க. ஜோதிடம் ப்ளஸ் அறிவியல் இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு புரிய வரும். ஆகவே தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். திரும்ப நான் இதை சொல்லி முடிச்சிடுறேன். கந்திஷ்டி சாம்பிராணி ஐயா, எந்த கெமிக்கலும் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரல். பல வருடமாக நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்த நபர்கள் கேட்ட அந்த கந்திஷ்டி ப்ராப்ளத்துக்கான ஒரு சொல்யூஷன் இப்போ நம்ம சேனல் மூலமாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். வாங்கி பயன்படுத்துங்க. ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன், தொடர்ந்து வாங்குவீங்க. ஏன்னா வாங்கி நீங்கள் ஒரு முறை இந்த தூபத்தை போடும்போதே, இந்த சாம்பிராணி போடும்போது அந்த வீட்டில் கணபதி ஹோமம் பண்ண ஒரு ஃபீல் வரும். அது வாங்கினவங்களே நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதனால் வாங்கி பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறுங்க. எந்த விதமான கெட்ட அதிர்வலைகளையும் உங்களை நெருங்காத மாதிரி பார்த்துக்கிட்டு குடும்பத்துக்கும் பாதுகாப்பை ஏற்படுத்தி உங்கள் குழந்தைங்களுக்கும் நல்ல எதிர்காலத்தை கொடுங்க. நீங்களும் ஆரோக்கியத்தோட மகிழ்ச்சியோட செல்வ செழிப்போட வாழுங்க. இங்கே மற்றவங்க பார்வையோ மற்றவங்க பேச்சோ நம்மளுக்கு எந்த ட்ராபேக்கையும் கொடுத்துடக்கூடாது. நம்மளுடைய முன்னேற்றம் கிளியராக இருக்கணும். கிளியராக நீங்கள் முன்னேறி போயிட்டு இருக்கணும். எந்த இடத்துலையும் நீங்கள் குழப்பமாய் நின்னீங்கன்னா உங்களை சுற்றி சிரிக்க ரெடியாக இருக்காங்க தனுசு ராசிக்கார நண்பர்களே. இதை மறந்துடாதீங்க. எங்கடா தடுமாறுவீங்கன்னு பார்த்துட்டு இருக்காங்க. இடம் கொடுக்காதீங்க. நல்லதை நினைக்கிறீங்க, நல்லதே வந்து சேரும். இனியாவும் நல்லதே நடக்கட்டும். அடுத்த பதிவை தவறாமல் பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் ஒதுக்கி பார்த்துட்டிங்கன்னா நான் சொல்கிற அந்த வார்த்தைகளே உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்க்குங்க. நீங்கள் பாருங்கள், இந்த வார்த்தைகள் உங்கள் மனதில் பதிய பதிய, இந்த தினமும் இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்க கேட்க இந்த அதிர்வலைகளே உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குன்றனால தான் நம்ம பதிவுகளை நீங்கள் பார்க்குறீங்க. இதில் எனக்கு ரொம்ப ஆழமாக நம்பிக்கை இருக்குது. ஏன்னா என்னை பொறுத்தளவுக்கு என்னென்னா, என்ன அதிர்வலைகள் இருக்கோ அது சார்ந்த விஷயங்கள் தான் அவங்கள வந்து சேரும். நீங்கள் நல்ல அதிர்வலைகளோடு வாழ்கிறீங்க, நல்ல எதிர்காலத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கீங்க. அதனால தான் நம்ம பதிவு உங்களை தேடி வருது. அதனால் தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.